பாவேந்தர் பாடலுக்கு மிக அருமையாக நாட்டியமாடிய அந்த குழந்தை செல்வத்திற்கு நன்றி. பாவேந்தர் பாவேந்தருடைய பாடலை பாடிய அந்த தம்பி அன்பு செல்வன் ராஜா ராமதா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நிறைய சீர்பிசைன்னு சொன்னார் என்னுடைய அமைச்சர் அவர்கள். அருமையான இசையிலே பாவேந்தர் பாடல்களை வாசித்து காட்டிய ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். பாவேந்தர் மீது மிகச் சிறப்பான கவிதை பாடிய ஜமான் முகமது கல்லூரி பேராசிரியை முனைவர் ரஷீதா பேகம் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மிகச் சிறப்பானதொரு வரவேற்புரையாற்றிய தமிழ்ச்சங்க அமைச்சர் அவர்களுக்கு நன்றி. மிக அருமையாக தலைமை தலைமை உரையாற்றிய என்னுடைய தலைவர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மிகச் சிறப்பாக வாழ்த்துரை கூறிய என்னுடைய தமிழ்ச்சங்கத்தினுடைய துணைத் தலைவர் ஐயா புலவர் வரதராஜன் ஐயா அவர்களுக்கும் ஐயா மருத்துவர் செந்தில்வேல் ஐயா அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்முடைய சிறப்பு விருந்தினர் பேசும்போது நிறைய பாரதிதாசன் கவிதைகளை எல்லாம் மனப்பாடமாக சொன்ன பொழுது எங்களுடைய துணை அமைச்சர் ஐயா துரைமுருகன் அவர்கள் சொன்னார்கள், ஒரு மருத்துவர் தானா இவ்வளவு பாடல்களை ஒரு தமிழ் புலவரை போல பாடுகிறார்கள் என்று என்னிடம் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். மருத்துவர் அவ்வளோ கவிதைகள் பாடினார். நம்முடைய மருத்துவர் ஐயா அவர்களும் அவரை போலவே நிறைய நல்ல கவிதைகள், கண்ணதாசனுடைய கவிதைகள், பாரதியாரையும் பாரதிதாசனையும் ஒப்பிட்டு பாடிய அந்த அருமையான கவிதைகளை எல்லாம் இங்கே அவர்கள் படித்தார்கள். நம்முடைய அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்முடைய தமிழ்ச்சங்கத்தினுடைய பொருளாளர் அமைச்சர் சொன்னார்கள், எல்லாம் அவர்களுடைய தான் தயவால் தான் எல்லாம் நடக்கின்றது என்று சொல்லி ஐயா அமைச்சர் அவர்களுக்கு நன்றி. ஐயா துணைத் தலைவர் துரைமுருகன் ஐயா அவர்களுக்கு நன்றி. அருமையாக நம்ம மருத்துவர், இதே அந்த மருத்துவரை போலதான் எல்லாமே அழகாக கவிதைகள் பாடுகின்றார்கள். மிக நம்ம இணைப்புரை வழங்கிக் கொண்டிருக்கக்கூடிய மூளை நரம்பியல் மருத்துவர் ஐயா டாக்டர் அலீம் அவர்கள் மிக சிறப்பாக மிக சிறப்பாக நிறைய பாரதிதாசனை பற்றிய செய்திகளை நாங்கெல்லாம் வியந்து பார்க்கிறோம். எப்படி இவங்கெல்லாம் படிப்பதற்கு எப்படி நேரம் இருக்கிறது பாரதிதாசனை பற்றி என்று எண்ணக்கூடிய அளவுக்கு மிக சிறப்பாக இணைப்புரை வழங்கிய ஐயா மருத்துவர் அலீம் ஐயா அவர்களுக்கு நன்றி. பாவேந்தருடைய பேரன் பெரும் பாவேந்தருக்கு சொல்லுவாங்க, புலிக்கு பிறந்தது பூனையாகுமான்னு சொல்லுவாங்க இல்லையா? இந்த அவருடைய பேரக்குட்டி மிக அருமையாக அந்த பேரப்பிள்ளை பாரதிதாசனுக்கு பெயரன், பேரன் நம்ம பெயரன் தான், நல்ல பெயர் விளங்கக்கூடிய அளவுக்கு பாரதிதாசன் கவிதைகளை எல்லாம் பாடிய இது பாத்தீங்கன்னா ஒரு பாரதிதாசன் சொல்லுவாங்க, பூட்டிய இருப்பு குட்டி கதவு திறக்கப்பட்டது சிறுத்தையை வெளியிடுவாங்க. நான் அவரை வரவேற்புரை சொல்லும் பொழுது இந்த கதவை திறந்து வந்த சிறுத்தை என்று சொன்னேன். அவருடைய செயல்பாடும் அதைத்தான் காட்டிவிட்டது. மிக அருமையாக சிறப்புரையாற்றிய நான் நினைக்கல, மருத்துவர் சேரனையா அவர்கள் பாரதிதாசனுக்கு நிறைய முகநூல்ல பாரதிதாசனை பற்றிய பதிவுகளை போட்டுக்கிட்டே இருப்பார். மிகச்சிறந்த கவிஞரும் கூட, நல்ல கவிதைகளை எல்லாம் எழுதி கொண்டிருக்கிறார். இன்னொரு செய்தி, கடைசி காலத்தில் அந்த பாவேந்தரும் அவங்களுடைய துணைவியார் அம்மா பழனி அம்மா அவர்களும் இவருடைய இல்லத்தில் தான் இருந்தார்கள். அங்கேதான் நான் அவங்க அம்மாவை எல்லாம் சந்தித்தேன். அப்படி மிக அருமையாக கவிதை கவிதை மழை பொழிந்த பாவேந்தர் பற்றிய நினைவுகளை எல்லாம் இங்கே பகிர்ந்து கொண்ட ஐயா சிறப்பு விருந்தினர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அவருடைய குடும்பத்தினர் வந்திருக்கின்றார்கள். அவருடைய துணைவியாருக்கும் அவருடைய குழந்தைகளை குழந்தை செல்வங்களுக்கும் இங்கே வந்திருக்கக்கூடிய அனைத்து சான்றோர் பெருமக்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் சிற்றுண்டி காத்திருக்கிறது. அனைவரும் அருந்தி செல்லுமாறு அன்போடு அழைத்துக் கொள்கின்றோம். வருகின்ற இருபத்தி எட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன்கிழமை திருமதி ஜெயலட்சுமி அவர்கள் இன்னும் மிச்சம் இருக்கிறது என்ற தலைப்பிலே இங்கே தமிழ்ச்சங்கத்திலே பேச இருக்கிறார்கள். அன்றும் திரளாக வருகையிலிருந்து சிறப்பிக்குமாறு அனைத்து பெருமக்களையும் கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம். இங்கே ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒளிப்பதிவாளர்கள் ஐயா அவர்களுக்கும் நண்பர் பாபு அவர்களுக்கும் நன்றி தெரிவித்து தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்முடைய தமிழ்ச்சங்கத்தினுடைய பணியாளர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இப்பொழுது நம்முடைய சிறப்பு விருந்தினர் மருத்துவர் சேரன் ஐயா அவர்கள் தமிழ்ச்சங்க பெருமக்களுக்கு சிறப்பு செய்ய விரும்புகிறார்கள். முதலிலே நம்முடைய தலைவர் ஐயா அவர்களுக்கு இப்பொழுது ஆலை.